சூப்பர் மீன், நல்ல கலவர மீன் கும்பலா.
நல்ல உடல் மீன்.
நீங்களே பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஷேர் வந்து கோழிக்கு எப்படியெல்லாம் சத்தான சாப்பாடு. அதோட சமையலை ஆரம்பிச்சு எனக்கு ஒரு கவலையான சம்பவம். இறாலும் நல்லா வதங்கி கொண்டிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே போக ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தையை தான் போக போகிறோம். இன்றைக்கு வந்து ssv vlog என்ன காணொலியாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸோ அதுக்கு முன்னாடி எங்கே எங்கண்ட ssv vlog நாயகன் Subash kitchen, அப்போ இன்றைக்கி என்ன காணொலி போட போகிறீங்க, அப்போ சுபாஷில் சமையல் இல்லையான்னுட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டினியூவாக வந்து இப்போ கொஞ்ச நாளாக சுபாஷ் தான் குக் பண்ணி அப்புறம் சுபாஷில் சமையல் எல்லாம் முடிச்சிருக்கு. நல்ல ஆதரவு தந்தீங்க, வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. எஸ்பெஷலி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் ரோசாக்கா வந்து நல்ல வடிவாக எல்லாம் சுபாஷில் ஃபோட்டோலேயே எடிட் பண்ணி Subash kitchen, அதே நேரம் வந்து சுபாஷினுமே கிச்சனுக்கு நின்று குக் பண்ணும்போது welcome to Subash kitchen அப்படின்னு சொல்லி இதெல்லாம் செய்வோம்னு அக்காவோட ஒரு விருப்பம். ஸோ அந்த விருப்பத்துக்காமே சுபாஷ் வந்து அப்படித்தான் செய்வார். இருந்தாலும் வந்து அவருங்களோட வேலை திட்டங்களை பார்க்கத்தானே வேணும். பட் நாம தான் இப்போ வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக வந்துட்டோம். ஸோ அப்போ அதனாடி இப்போ பார்த்தீங்களா, உண்மைக்குமே இவ்வளோ நாளாக எனக்கு உண்ணாக்கு தான் இருந்திருக்கு. அதனால தான் இந்த தொண்டைக்கு பார்த்தீங்கன்னா கதை கேட்க ஸ்ட்ரக் ஆகிருக்கும், ஃப்ளோவில் வாய்ஸ் வந்துட்டே இருக்குது. ஆனால் என்ன இன்னும் என்னுடைய அந்த நல்ல ஒரு வாய்ஸுக்கு வரையில. பட் எனக்கு வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது தானே பார்த்தீங்களா. இப்போ வந்து பாட சொன்னாலும் என்னுடைய கழுத வாய்ஸில் நல்லா பாடுவேன், நல்லா கதைப்பேன். ஸோ ஓகே, என்னுடைய குரல் வந்து நல்ல சூப்பராக வந்துட்டுது. அதோட வந்து அந்த கனடா ரவி அக்கா சொன்னதான அந்த கசகசா, அது வந்து கஜா விதிகண்டம் சொல்லி சொல்கிறதாம என்ன. அப்போ நான் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்க்க அந்த அப்போ அதையும் வந்து ரெகுலராக கசகசா ஓட்டுறேன் வந்து நான் குடிச்சிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே வந்து சூப்பராக இருக்க போது இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால், அப்போ நான் பாட்டுக்கு நேற்றைய தினம் வந்து சுபாஷ் வந்து மீண்டின் கறி வச்சு சமைச்சு சாப்பிட்டோம். அதுதான் இரவும் சாப்பிட்டது. அப்போ இன்றைக்கு சரி ஏதாச்சும் ஒரு மரக்கறி செய்து சாப்பிட மாட்டேங்க. anu கோல் எடுத்தா ஷேரோக்கா அன்றைக்கு வசந்தம் வந்து மீன் சந்தையை போகல, என்னம்மா நீங்கள் மீன் வேண்டு நானே மீனே சமைக்கிறீங்களேன்னு இருக்க, மீன் வேண்டுவீங்க தானே, அப்போ எனக்கும் ஒருக்கா வேண்டித்தாங்கன்னு சொன்னான். நான் நினைச்சேன் நானே மீன் சமைக்கிறீங்களேன்ட்டு இருக்கல் வேண்டுவீங்க தானேன்னு சொல்லிட்டா. சரி ஏன்டா அவங்க சுச்சுவேஷனுக்கும் யார் அப்போ வேண்டி கொடுக்குறேன்னு சொல்லப்போ நான் சரி நான் வேண்டி தரேன். அப்போ அவங்களுக்கு வேண்டாம், நான் மீன் சந்தை போனக்கே எங்களுக்கு வேணாம் இருக்கும். சரி என்ன இப்போ இன்றைக்கு மீன் சந்தைக்கு நான் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ தான் பிடிச்சிட்டு போக வேணும். மற்றது வந்து அம்மா சொல்லியிருந்தா கீரை, நான் என்னம்மா அந்த கீரை கோழி மேலெல்லாம் சாப்பிடணும்னா அதுக்கு என்னவா ஆஞ்சி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் சரிண்டா. அப்போ அம்மா கிட்ட போயிட்டு அம்மா வேண்டியிருப்பானா நினைக்கிறேன் மீன், அப்பா வேண்டி கொடுத்துருப்பேன், இல்லாட்டா குண்டு தோசை தான் வேண்டி கொடுத்துருப்பினா. அம்மா கிட்ட போய் கீரையும் வேண்டி கொண்டு மீன் சந்தைக்கு போய் மீன் எங்களுக்கு அணுவு பண்ணலாம் வேண்டி அணுவுக்கு மீனை கொடுத்துட்டு, இதுக்கு முன்னாடி காலையில் என்னுடைய வேலையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தம்பி குடின்னு போய் சந்திச்சுட்டு வந்து நிற்கிறேன். அப்போ அதனாடி அது கொஞ்சம் அறுதலாக இருக்குது. தம்பி குடின்னு சந்திச்சு நான் தான் இன்றைக்கு அவன் அணுவுடைய நித்திரை ஆக்கினது.
அப்படியே வந்து இன்றைக்கி நான் தான் இன்றைக்கி ssv vlogல சமைக்க போகிறேன். என்னமோ தெரியல, இப்போ சுபாஷ் வந்து எங்கள் கிச்சனில் ரெண்டு நிறைய கறிகள் ரெண்டு வச்சு காட்டாமல் ரெண்டு கறி ரெண்டு வச்சு அதிலே சமைச்சிருந்தேன். இன்றைக்கு வந்து அதே நேரம் எனக்கும் வந்து நிறைய கறி வைக்க டைம் இல்லை. இப்போ கூட நேரம் வந்து பதினொரு மணி ஆகுது. நீ வெளி ரவுண்டு போயிட்டு பன்னெண்டு மணி ஆகும். அப்போ அதனாடி வந்து ஏதாச்சும் ஒரு கறி வகை செஞ்சு சமைக்க போகிறோம். அதைத்தான் இன்றைக்கு காணொலியாக பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம். நாங்கள் அனுகிட்ட வந்துட்டு நாங்கள் எதுக்காக மெதுவாக கதைக்கிறோம்னு சொன்னால் எங்களை தம்பி குடியெல்லாம் நித்திர போகிறான்.
இது வாங்க அவியலை கேட்காது. இப்படி கேச்சு
அதுவும் சரிதான். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குடியா நித்திரை ஆக்கிட்டு வா வந்து இப்போ அவ்வா சன்னோய் மாதிரி கட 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 கடன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருக்கேன். நல்ல டயர்டா
அம்மா நேரில் ஆக்கிற கேட்க கஞ்சியாக எவ்வளோ வேலை அடக்கினும் உடுப்பு துவைக்கணும், வீடு கூட்டணும்.
அதுதானே என்ன செய்கிறது? ம் பார்த்தீங்களா? இப்போ வாவே நாம் வந்து மினக்கெடுத்தக்கூடாது. சரி, அப்போ இப்போ என்ன மீன் பண்ணி கொண்டு வாங்க?
எனக்கு வந்து நீங்கள் அப்புறம் வெடுக்கு மீன்கள் வேண்டாம்.
மீனண்டாலே இப்படித்தான் இருங்க.
இல்லை சில சில ஆக அந்த இது அந்த சின்னொட்டியோ
பாருங்க மக்களே, கதையை பாருங்க. ஆ ஒட்டி வேண்டாமல் சின்ன ஒட்டி. ஒட்டி வந்து நானே இப்போ சாப்பிட்றேன்.
ஒட்டியோட வந்து நம்ம அறுத்துருவேன் கழுத்து.
நானே இப்போ சாப்பிட்றேன்.
அந்த சின்னொட்டி இருக்கு, அதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் தானே.
சின்ன ஒட்டியில் கொஞ்சம் பெருசு.
ஓரளவு மற்றது நச்சீரகம்,
Note this point. Yes, next. சீரகம் சின்ன சீரகம்.
சின்ன சீரகம் யா
ஸோ சமையலில் வேறு லெவலில் இப்போ சின்ன சீரகம் எல்லாம் போட்டு தானா ஒரு நாளைக்கு அரைச்சி தான் தரணும் வந்து எங்களை அரைக்கிற இடமே எங்கே போய் நாற்று தம்பி போய் இல்லையோடா.
அரைச்ச கரைக்கு ஆசையாக கிடக்கு. அரைச்ச தூள் இல்லையா ஒரு இடம் அந்த கடையடியில் விற்கிது. நீங்கள் போய் வாங்க மாட்டீங்க. அதுதான் அங்கே நேரம் இல்லை.
ஏற்கனவே டைம் வந்துட்டு இப்போ ஒட்டி இல்லாமல் சின்ன ஒட்டியா சின்ன ஒட்டியில் பெரிய மீனாக புற பார்த்தா நச்சீரகம் வந்து புற சரக்கு தூளுக்கு வர்றா.
அதுதான்
இப்படி ரெண்டா வங்கியாக போடுவா.
சரிடா தௌசண்ட்
சரியா? தௌசண்ட் தந்துருக்குறா. அப்போ இதுக்கு வந்து அரை கிலோ தான் வேண்டதா மீன்.
ஓ எனக்கு மீன் எங்களை பிடிக்காது.
இதே மீன் எல்லாம் என்ன சார் தம்பி குட்டியை கொடுக்கணும் இந்த காஞ்சி அப்புறம் அப்படி சொல்லக்கூடாதம்மா.
ம் அவ்வளோத்துக்கு பிடிக்காது.
அடிச்சு
பார்த்து வாங்கி கொண்டு வா.
தம்பி குட்டி எலும்புப்பா. சரி, அப்போ அரை கிலோ என்னென்னாலும் நான் நல்ல மீனாக வந்து அரை கிலோ மீனும் நூறு கிராம் சின்ன சீரகம் என்ன புல் வேண்டே போட்டு போடாங்க முடிக்கு.
எஸ் நேரம் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும்? தம்பி வரும்போது நான் சமைப்போம்.
சரி சரி, அப்போ சமைங்க போட்டு வாரம் என்ன.
எஸ்.
ஓ பாய்.
சரியா? முட்டையை குடியுங்கோ என்ன.
கவனம் முட்டையெல்லாம் குடிக்கிறேன். நான் ஒரு முட்டை சாப்பிடுறேன்.
ஏன் முட்டை குடி
உங்களுக்கு அந்த நியூ குட் நியூஸ், அந்த குட் நியூஸ் தெரியாது.
ஆ பொரிச்சா வச்சு சாப்பிடலாம்.
நான் ஒரு முட்டை சாப்பிடல. பொரிச்சா அஞ்சனா நான் வச்சு அஞ்சனா.
மக்களை அனுக்கு நீங்கள் என்னதான் சொல்ல போகிறீங்களா? அட்வைஸ் இல்லாட்டி என்ன வாக்கு தீர்வு எடுக்க போகிறீங்க?
சரி உண்மையாக ஓரளவு பொரிச்சா சாப்பிடுவேன். நான் வச்சா துண்டுறதுக்கு சாப்பிட மாட்டேன்.
ஆ பாருங்கோ, ஒரு ஃபீடிங் மதர் இப்படி சொல்லக்கூடாது.
ம் ஃபீடிங்
பிஸ்கெட்டை கொடுங்க, பிஸ்கெட்டை கொடுங்க.
ஆ நான் இந்த பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்றேன்.
ம் அது நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணி ஆயிட்டுது. அப்போ நான் வேண்டிய இடத்துல இந்த மீன் உடனடியாக என்ன செய்யறேன், முழு மீனாக தந்துட்டேன்.
எஞ்சப்பா
நான் சொன்னேன் முழு மீனாக கொண்டு போனால் திரும்ப எனக்கு அரை மணி தேவை, நான் தான் வெட்டி கொடுத்துட்டு போகணுமென்றதுக்காமே.
சரி
சூப்பர் மீன், நல்ல கரவலை மீன் கும்புளா, நல்ல தச தச துண்டாக இருக்குது.
நல்ல உடனே கும்பலா. ஆ கும்பலா நல்லா இருக்கு.
அரை கிலோ வந்து வெட்டி தந்த நாடி எண்ணூற்றி ஐம்பது.
பட்டு தொண்ணூற்றி ஐம்பதா?
சரி, சின்ன சீரகம்னு சொன்னீங்களே இல்லை, நூறு கிராம் நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா.
ஓ மீன் கறி. ஆ சரி.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் மகள் வந்து ஸ்கூலால் வர போகிறான், இப்போ ஜூஸ் அடிச்சு நிற்கணுமா.
ஆப்பிள்
அப்போ நல்ல ஆப்பிள் ஆப்பிள் வாங்கிட்டு எப்படி வேணும் தட்டி பார்த்துக்கணும்.
ஏன்
டொங்கு டொங்குன்னு சத்தங்க என்ன இல்லையான்னு சொன்னால் நான் செஞ்சேன்டா கூடாது.
அட ஏன்
இந்த நேரம் போகிறதுக்கே ஆட்டோக்காரனை வெயிட் பண்ண சொல்லி போட்டு டக்குன்னா ரெண்டு ஆப்பிளும் வேண்டினா நானூறுரூவா.
என்ன விலை ரெண்டு ஆப்பிள்?
ஒரு ஆப்பிள் இருநூறு.
நீங்கள் ஆப்பிள் ஓ நீங்கள் ஆப்பிள்ன்ற காசை தந்தால் சரி.
ம் சரி சரி.
அப்படி அம்மா விட்ட போனால் நான் முயல் குட்டிக்கு கீரையாக எடுப்போம்.
ஓ இது ஆ
ஏஞ்சலுக்கு ஜூஸோட இந்த கச்சான் பிஸ்கெட்டை கொடுக்கட்டாம்.
அம்மாண்ட பாசத்துக்கு நிகரே இல்லை என் அம்மாட்ட.
தம்பி குட்டிக்கு தம்பி குட்டிக்கு ஏஞ்சலுக்கு சொக்கோ கட்டாம்.
சொக்கோஸ் சுஸ்
மற்றது தூள் விரிச்சவாம் அம்மா நேற்று நல்லா என்ன கேட்டவ நான் இல்லையம்மா எனக்கு தேராளமாக கிடக்கான்னு சொல்லி சொன்னேன்.
விக்ஸ பாருங்க அம்மா அப்பா.
இப்போ இது அணுவுக்கு தூளாம்.
தூள் அத்தை சின்ன வெங்காயம் மீன் கறிக்கு அம்மாண்ட பாசத்துக்கு வந்து உண்மைக்குமே வந்து ஈடு இணை இல்லை.
சின்ன வெங்க பார்த்தீங்களா அம்மாவுடைய பாசத்தை பார்த்தீங்களா?
அதுலேயும் வந்து உண்மைக்குமே வந்து ஏன் சண்டா அம்மாக்கு ஏன்னு தெரியாது நீலோன்ற ஒரு உசிர் ஏன்னா உண்மைதான் அதை சொல்லியே ஆகணும்.
உசுறு
காலமே போன் கதைச்சுன்னா நான் ஐயோ நேற்று முண்டு அவளுக்கு வாங்கி கொடுக்க இல்லையா வண்டி போட்டு இன்றைக்கு உங்கள்கிட்ட வாங்கி தந்திருக்கு மனுஷன்.
ம் வந்திருக்கிறேன்.
வா தாய்ப்பால் நாங்கள் வந்து இங்கே பாருங்க வெங்காயப்பூ பீட்ரூட்டு முட்டை எல்லாம் வந்து எடுத்து வச்சு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை என்ன பெருசாக பார்த்தீங்களா, இது வந்து சாருவக்காத அந்த முட்டை, சாருவ கேட்ட முட்டை இல்லை, சாருவக்காத அந்த முட்டை.
அப்போ நீங்கள் சமையல் நடக்குதுன்னு இன்னும் தம்பி குட்டி எழும்பல. நல்ல விஷயம் சமையுங்க. நாங்களும் இன்றைக்கு சமைக்கலாம். அதான ஒரு முட்டை அதை முட்டை அதான் நேற்று தந்த முட்டை அப்போ இன்றைக்கு வச்சிருக்குதா?
ஓ நேற்று வந்து எடுத்து நான் ரெண்டு முட்டை எடுத்துட்டு ஓ அடுத்து ஆ ஓ ஆ முடிய முடிய தந்தீங்கண்டா சரி
ஆ அஞ்சு இன்றைக்கு அடுத்த ஃபேமிலி ரவுண்டு. நேற்று போன ஃபேமிலியில் இன்றைக்கு பிறகு என்ன அந்த ரவுண்டு மூன்று மணிக்கு தான் ஒரு யார் யாருக்கு என்ன கொடுக்கலாம்ன்றதை மூன்று மணிக்கு தான் முடிவெடுப்பேன்.
யோசிப்பேன். ஆ முட்டை இடுற நேரம்
ஏன்னா மூன்று மணியோடு தான் அவை இந்த முட்டை விட்டு ஓஞ்சிடும்.
ஓ ஆ
ஏதாவது தான் திறந்து விடுறது. அப்போ நேற்று மூன்று மணிக்கு தான் கணக்கெடுத்து போகிற பழமையானது தம்பிகள் கொடுத்தது அப்புறம் தானே.
மூன்று ஓ உண்மைதான் நல்ல முட்டையால் சூப்பர் முட்டை தேடினாலும் கிடைக்கும். அதுவும் வந்து சில பேர் வந்து ஊர் முட்டையை விற்பினோம் அந்த கூட்டுக்கோழி முட்டை. உங்களோட வந்து ஊர் கோ மேய்ச்சல் கோழி.
இல்லை இல்லை தெரியும் தான். இப்போவும் கீரை வேண்டிட்டு போகிறேன். குறுநாள் குறுநாள் அரிஞ்சிட்டு போடுறது கோழி.
ஆ கோத்திங்களப்பா.
சரி உங்களே மினக்கெடுத்தக்கூடாது.
சரி சரி ஓ
மகள் வேற போகிறா, ஜூஸ் கொடுக்கணும், அவர் மகன் நடம்ப போகிற அப்படி பண்ண அம்மனி அம்மா பிஸி.
மகனோட அப்புறம் கண்டிப்பாக. ஓகே பாய்.
பாய். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சுவாசம் இல்லை. நான் இப்போ அம்மா விட்ட போன இடத்துல அம்மா வந்து காலையில் புட்டு கத்திரிக்காய் பொரியல் எல்லாம் செய்தவாம். அப்போ அதை வந்து எனக்கும் தந்தா அதையும் சாப்பிட்டு பிளேனையும் குடிச்சிட்டேன். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஆறுதலாக சமைக்கலாம். அதுக்கு முன்னே வந்து ஒரு மணிக்கு சரியாக கோழிக்கு அடுத்த விட்ட சாப்பாடு போடுறது. அப்போ இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் குறுநாள் குறுநாளாக இப்போ அரிஞ்சு வச்சுட்டு தானே இந்த ஒரு மணிக்கு போடணுமெண்டாக்காக. அதே நேரம் வந்து அம்மா மரக்கறி கழிவுகள் தந்தவா கொஞ்சம் பாருங்கோ, பூசணிக்காய், அப்புறம் வந்து கோவா தண்டு, மற்றது வந்து வாழைக்காய் தண்டு, இதெல்லாம் தந்தவா முயலுக்கு. இதோட வந்து இப்போ இஞ்சால எடுத்து வச்சுட்டேன் முயலுக்கு. சரியோ, இதை வந்து முயலுக்கு அவர் சாப்பிடுவார். கொண்டே வச்ச உடனே பார்க்க மாட்டேங்க, மஸ்கு மஸ்குன்னு சாப்பிடுவார். இதை இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் நல்ல குறுநாள் குறுநாளாக அரிக்க போகிறேன். நீங்களே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஷேர் வந்து கோழிக்கு எப்படியெல்லாம் சத்தான சாப்பாடு போடுறாண்டு. அதே நேரம் வந்து உண்மையாக உண்டை சரியான முறையில் பயன்படுத்தணும். என்ன அம்மாவும் எனக்கு அதான் சொல்லி தந்தேன். என்னென்னு சொன்னால் இந்த கீரையும் வந்து இப்போ இந்த சீசனுக்காக முளைச்சிருக்கு, அதை ஏன் அப்படியே அழிய பண்ணுவான், எதுக்குண்டாலும் நல்லதாக தானே பயன்படுத்துவோம்னு சொல்லி. அப்போ நான் வந்து ரிஸ்க்காக இப்போ இன்றைக்கு வந்து அம்மா எனக்கு ஆஞ்சி தெரியல. என் அம்மா வந்து சமையல் பகுதியில் நிற்கிறா. அப்போ நானே போய் ஆஞ்சி ஆஞ்சி கொண்டு வந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நல்ல தண்டை கூட நல்ல சின்ன வெட்டினா அதை அப்படியே சாப்பிடும். நல்ல சத்து.
இதை வந்து நாங்கள் முதல் சமைச்சு சாப்பிட்டோம். நாங்கள் இப்போ கோழி நிற்கிறதுனாலே நாங்கள் வைக்கிறோம். மற்றது அங்கேயே மேசன் வேலையெல்லாம் நடக்குது, கொஞ்சம் தூசி எல்லாமே நல்ல குறுநாள் குறுநாளாக அரியணும். பார்த்தீங்களா, இந்த குறுநாளாக தான் அரியணும். இப்படி அரிஞ்சிட்டு இப்போ எங்களுக்கு வந்து சமையலுக்கு என்ன வேண்டி கொண்டு வந்தாங்கன்னா இறால் வேண்டி கொண்டு வந்தேன் நான். ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு அம்மா விட்ட காலையில் புட்டும் அப்புறமா கத்திரிக்காய் பொரியலும் சாப்பிடக்க எனக்கு ஞாபகம் வந்து, ஐயோ நானும் இன்றைக்கு இறால் வண்டி வந்து காய்ச்சிட்டு அதை இரவுக்கு வச்சு வெள்ளை புட்டோட சாப்பிடுவோம்ண்டு. அப்போ அதையே நெச்சு கொண்டு போனாடி இறால் வேண்டினா நானாக என்ன தை மாசி பங்குனி மட்டும் நாங்கள் வந்து மரக்கறி வடிவாக சாப்பிடலாம். மரக்கறி வளங்கள் ஏன்னா அவ்வளோத்துக்கு மேலேயும் மீன் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மலியவே இல்லை. அணுவுக்கு வேண்டி கொடுத்த மீன் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ மீன். அதேமாதிரி நானும் வேண்டின இறால் வந்து அரை கிலோ, அது ஆக பெரிய இறால்ன்னும் இல்லை. ஏன்னா அதை நான் நேரம் சென்று போகிறேன்னு சமைக்கிறதுக்காண்டி அதை விட கொஞ்சம் சின்ன இறால் இருந்தது நான் எண்ணூறுரூவா, இது ஆயிரம் ரூபாம அவ்வளோ பெருசும் இல்லை, ஒரு இவ்வளோ தான் பெறும். இப்போ மீன் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. சரியோ, ஓகே பாருங்க, நேரம் தண்டை பாட்டு கூடிக்கொண்டே இருக்கும். நாங்கள் எங்களுக்கு நேரம் தேவை வேண்டு பிடிச்சி வைக்கலாமோ இல்லை, அது பாட்டு கூட நாமளும் அதுக்கு பின்னால் ஓடத்தான் வேணும். இப்படியே வந்து எல்லா கீரையும் வந்து குறுநல் குறுநலாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா மீதியான என்னுடைய வேலைகளை தொடருவோம். Welcome to Subash kitchen. அன்புடன் அழைக்கும் நான் உங்கள் சாரு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான சாப்பாடு தான் இன்றைக்கி நாங்கள் மதிய சமையலாக சமைக்க போகிறோம். உண்மைக்குமே இந்த சமையல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எதுக்காக சொன்னால் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ் சமைக்கிற நாடி வெள்ளை ரைஸை வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருந்தது. ஸோ இன்றைக்கு வந்து என்னுடைய கைப்பக்குவத்தில் நான் வந்து வடிவாக எப்படி இருக்கும் அன்றைக்கு சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அந்த கறி வகை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ பாருங்க, இந்த இறால் தான் இன்றைய நம்ம வந்து அரை கிலோ ஆயிரம் ரூபா. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கறிக்கு நான் என்ன செய்யணும்னா குத்தரிசி போட்டு இப்போ சோறு அவிஞ்சோன்னு இருக்குது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு இறால் கறிக்கு எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து இறால், அதாவது மரவள்ளி கிழங்குக்கு இறால் போட்டே சமைக்கிறது அவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பொன்னாங்கானி வரை. ஓகே, பொன்னாங்கானி வரை, மரவள்ளி கிழங்கு மசியல், அப்புறம் வந்து இறால் குழம்பு. சொல்லவே ஆசையாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் சமைச்சு என்னுடைய கைப்பக்குவத்தில் நல்ல ஒரு புளி பிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வயிற்றுக்கு நல்ல முட்டையாக இருக்குது சாப்பாடு. அப்போ அதனாடி நான் என்ன செய்யப்போன்னு சொன்னால் என்னுடைய சமையலை வந்து ஆறுதலாக ஆடிப்பாடி செய்யப்படும். ஓகே, அங்கே வந்து பூனை கத்திக்கொண்டே நிற்கிறார். இப்போ வந்து குத்தரிசி சோறு தான் சமையல் ஐட்டம் அதை போட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலை க்ளீன் பண்ணணும். சரியோ, இப்படி இருக்கிற இறால் ஆனால் அவனை சொல்லி க்ளீன் பண்ணி விட அரை கிலோ இறால் கால் கிலோ மாதிரி வரும் சமைச்சோன்னா அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் எங்களுக்கு காணும் மூணு பேருக்கு. ஓகே, சரியோ, இப்படியே இன்றைக்கி என்னுடைய சமையலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, அதோட ஒரு சமையலை ஆரம்பித்து எனக்கு ஒரு கவலையான சம்பவம். நான் வேறு எப்படி ருசியாக சொன்னேன்னு தெரியும் தானே. அது வந்து இறால் குழம்புக்கு மரவள்ளி கிழங்கெல்லாம் என்ன ஒரு டேஸ்டியாக இருக்குமாண்டு மக்களே பாருங்க. வெளித்தோற்றத்தை பார்த்து என்ன உண்மையாக வெளியாக பார்க்கக்குள்ள நல்ல ஒரு மரவள்ளி கிழங்காக தான் தெரிஞ்சு. இங்கே கொண்டு வந்து கூட நான் சமையலுக்கு ஏற்ற வேண்டிய கட் பண்ணினா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக இங்கே பாருங்க என்ன மாதிரியான நேர்கிழங்குண்டு. இது வந்து அறவே கறிக்கு சரியே வேற. பார்த்தீங்களோ, ஐயையோ இன்றைக்கு வந்து என்னுடைய கற்பனை போச்சே, வடை போச்சே. பார்த்தீங்களோ இஞ்சி எப்படி நேராக கிடக்குண்டு கிழங்கு. அப்போ இது எப்படி கறி வைக்கிறது? ஏன் வீணா கேஸை வேஸ்ட் ஆக்குவான். அப்புறம் வந்து இதுக்கண்டு உப்பு தூள் புளியண்டெல்லாம் போட்டு வேஸ்ட் ஆக்குவான். பாருங்க எப்படி நேர்கிழங்குண்டு. ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னவன் அரை கிலோ கொஞ்சம் கூடவா இருந்தேன். நான் அரை கிலோ கேட்டு நான் கொஞ்சம் கூடவா இருக்குன்னு சொல்ல நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேண்டிக்கிறேன். அநியாயமாக நூற்றி ஐம்பது ரூபா போச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இறாலோட ஒரு ருசியாக மரவள்ளி கிழங்கு கறி வச்சு சாப்பிட மாட்டேன் ஆசையும் போயிடுச்சு. ஓகே, இப்போ இதை நாங்கள் முயலுக்கு தான் கொடுக்க போகிறோம். அப்போ இன்றைக்கி வரையும் இறால் கறியும் தான் இன்றைக்கி. ஓகே, பார்த்தீங்களா, மின்னுவதெல்லாம் பொண்ணில்லை. ஸோ அப்படி ஆயிடுச்சு. என்ன செய்யறது, இப்படித்தான் சில இடங்களில் மரக்கறி விஷயத்தில் நடக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இறால் குழம்பு வைக்க தயாராகிட்டோம். இன்றைக்கு சமையல் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் குழம்பு தான். பார்த்தீங்களா, நான் சொன்னது போல் இறாலை வடிவாக க்ளீன் பண்ணினோன்னே இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு வடிவாக இறால் அரை கிலோ இறால் க்ளீன் பண்ணி வச்சுக்கேன். மற்றது வந்து இறால் குழம்போட ஸ்பெஷலு உள்ளி, அப்புறம் வெந்தயம், தக்காளி பழம், இந்த மூண்டும் போட்டு சேர்த்து சமைச்சா தான் அப்படியே வெந்தய வாசனோட சூப்பரான கறியாக இருக்கும். தக்காளி பழம் போட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழப்புளியும் வேணும். இப்போ வந்து நான் பாருங்க பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால், அப்புறம் வந்து பழப்புளி, அப்புறம் வந்து ஸ்பெஷலி வெந்தயம், அதே நேரம் இங்கால தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இறால் எல்லாம் பதப்படுத்தி வச்சுக்கேன். இதில் கொஞ்சம் இறால் மூஞ்சி எடுத்து வச்சுக்கேன். அதை வந்து நான் பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க அடுத்த கட்டமாக இறால் கறி எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. வெந்தயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாமே நல்லா வதங்கிட்டோம். போட்டால் கருவேப்பிலை நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வதக்கேக்கையும் போட்டு அப்படியே கறி இறக்கையும் போடுவேன். பொட்டை போட்டு பார்த்தீங்களா, அப்படியே இப்போ இருக்க வந்து தக்காளி பழம் இறாலும் பொலிவில்லாமல் இருக்கு. அப்புறம் ரொம்ப தக்காளி பழத்தை போடுவான். இறால் குழம்புக்கு வெந்தய வாசனை அப்படி இருக்கும். என்ன வெள்ளை புட்டும் இறால் குழம்பும் சூப்பராக இருக்கும்.
எல்லாம் வேகி வரத்தான் இறாலை போடணும். பார்த்தீங்களா, ஏற்கனவே வதங்கின வெங்காயம் தக்காளி பழத்துக்கு எல்லாம் இப்போ வந்து இறாலையும் போட்டேன். பார்த்தீங்களா, இப்போ இறாலும் நல்லா வதங்கி கொண்டிருக்கும். இறால் வத வதங்க வதங்க ஊதி கொண்டு வருது இறால். பார்த்தீங்களா அப்படின்ட்டு. ஆ வெந்தயம் தக்காளி பழம் வாசனையோட உண்மையாக சூப்பராக பசியும் எனக்கு அப்படி வந்துட்டுது. இன்றைக்கு ஒரு புடி இறால் குழம்போட பார்த்தீங்களா. இப்போ வந்து இறால் நல்லா வேகட்டும். உப்பெல்லாம் போட்டு பிரட்டியாச்சு, நல்லா வேகட்டும். மஞ்சள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான பொன்னாங்காணி வர ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இவ்வளோ வேகின பருவம் காணும். நல்லா இலையை போட்டு சுருட்டக்கூடாது பார்த்தீங்கன்னு சொன்னால். ஓகே, இப்போ இவரை இறக்கிட்டு அப்படியே இதில் அடுப்பில் வந்து நான் முட்டையை வைக்க போகிறேன். ஓகே, சரி, பொன்னாங்காணி வர ரெடி ஆயிட்டுது. கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் நல்ல கலரெல்லாம் மாறி ஒரு தடிப்பான கறியாக வரணுமா. இப்போ தான் என்னதுன்னா இறால் தூள் பால் எல்லாம் சேர்ந்து ஒரு கொதியல் வருது. இறால் மூஞ்ச பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ஆ இந்த ஒவ்வொன்ற வாசனையும் அப்படி இருக்குதான். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இறால் மூஞ்ச பொரியல். ஓகே மக்களே, சாப்பாடு ரெடி. சுபாஷ் கிச்சனுக்கு சாரோட சமையல் இன்றைக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக என்னுடைய வீடியோக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி நான் வச்சதான இந்த இறால் குழம்பு சொல்லவே நாவில எச்சி ஊறுது, அப்படி எனக்கு வந்து பிடிச்சிருக்குது. சரியோ, இப்போ நான் காட்டும்போது உங்களுக்கே வாயில எச்சி வரப்போது அப்படி இருக்குது. சரி, ஒரு இறால் குழம்பு. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட மதிய சமையலாக என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. புத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா பாருங்கோ, ஸ்பெஷலி வந்து வெந்தயம் தக்காளி பழம் போட்டு நல்லொரு வத்தலான இறால் குழம்பு எப்படி இருக்குது. உண்மைக்குமே நான் சொன்னது போல் இன்றைக்கு எத்தனை பேருக்கு இந்த இறால் குழம்பை பார்த்ததும் நாவி எச்சி ஊறி இருக்குன்னு அப்படியே சொல்லணும் எனக்கு. ஓகே, என்ன சொல்லி கொண்டிருக்கு எனக்கே அப்படி தான் ஊறுது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஓகே, குத்தரிசி சோறுக்கு அப்படி இருக்கும். ஓகே, இறால் குழம்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்காணி வர மஞ்சள் போட்டு நல்ல ஒரு பொன்னாங்காணி வர, அதுக்கப்புறமா தக்காளி பழ சம்பல், அப்புறம் வந்து இறால் மூஞ்ச பொரியல். இது வந்து எனக்கு தானே அதாவது வந்து சுவாசக்கும் பிடிக்காத அப்போ எனக்கு மதியத்துக்கு அளவாக பொரித்து சாப்பிட்டு வைக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஊர் கோழி முட்டை உடைச்சி வித்தை பார்த்தே தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இது வந்து ஊர் கோழி முட்டை. அடுத்ததாக வந்து இனிமேல் வெயில் காலம் தானே, ஸோ குளிர்ச்சியாக இனிமேல் ரெகுலராக வந்து எங்கள்ட சாப்பாட்டில் இதை எடுத்துக்கொள்ளணும். அப்போ கக்கரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இன்றைக்கி வந்து சாரோட சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மக்களே என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. பார்த்தீங்களா, இதுதான் சாரோட ஸ்பெஷல் சமையல். கலர் வண்ணமான சமையலாகவும் இருக்கும் அண்ட் வந்து ஹெல்த்தியான லஞ்சாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்களோ நல்ல சுகதேகியாக வந்து இன்றைக்கு என்னுடைய கைப்பக்குவத்திலேயே சமைச்சு நல்ல ஒரு புடி புடிக்க போகிறேன்னு பார்த்தீங்களா. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இறால் மூஞ்ச பொரியலை சாப்பிடுவோம். கரை முரண்டு சூப்பராக இருக்கும். இறால் மூஞ்சி சாப்பிடக்கே வண்டிக்கடை இறாலை சாப்பிட மாதிரி, இறால் வடை சாப்பிட மாதிரி இருக்கு. அப்புறம் லெவல், அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் இருக்கும். இந்த உண்டு உண்டும் பெறையில. ஓகே, என்னோட கோழி முட்டை ஃபஸ்ட்டு இறால் குழம்போடு தான் சாப்பிடணும். ஆ இப்படித்தான் இறால் குழம்புன்னு சாப்பிட. இப்போ நீங்கள் நெக்கலாம் என்ன, நானே சமைச்சிட்டு நானே இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு உண்மையை தான் சொல்லுவேன், சரியோ? ஆ கறி குழைக்கேக்கு அப்படியே வெந்தய வாசனை தூக்குது. ஓகே, ம் ஆ அருமையான சாப்பாடு. ஓகே, நாங்கள் குழைச்சிட்டு சாப்பிடுவோம். ம் சூப்பரான சாப்பாடு. புத்தரிசி வந்து நல்ல பதமாக அமைஞ்சிருக்கு. இப்படியே இந்த பதமான சோத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்கு கறியை தான் மிஸ் பண்ணுறேன். பார்த்தீங்களா, உண்மைக்குமே நல்ல ஒரு பொருத்தமாக தான் சமைக்கணும் மட்டும் வேண்டி கொண்டு வந்தேன். ஆனால் என்ன அப்படியே ஆயிட்டுது பார்த்தீங்களா. ஆ யம்மி யம்மி. ம் ம் சூப்பர். இறால் குழம்பு, பொன்னாங்கண்ணி வரை, அப்புறம் இந்த தக்காளி சம்பல் எல்லாத்தையும் இப்படி வரசி எடுத்து அப்படியே குழைச்சி இதில் இப்படி இறாலை ரெண்டு எடுத்து முன்னுக்கு வச்சு ஆ வேறு லெவல் சாப்பாடு, அருமையான சாப்பாடு. ம் அப்போ இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வெள்ளை புட்டு மவிச்சு சப்போட்டா கறி எதுவுமே சாப்பிட செய்கிறேன். வெள்ளை புட்டும் இந்த இறால் குழம்பும் தான் சூப்பரான சாப்பாடு. இரவும் பகலும் வந்து இன்றைக்கு சூப்பர் சாப்பாடு.
ம் இன்னைக்கு இரவுக்கு சுபாஷம் வந்து நல்ல ஒரு புடி பிடிக்கிறேன். ம் சுபாஷம் வந்து புட்டு தான் சாப்பிடுவேன். ம் நானே சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன நினைக்கிறேன் தெரியுமா? உண்மையாக சொல்லட்டா? பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் தாமதமாகி சமைச்சு வீடியோவில் சமைச்சாலும் அது என்ன இவ்வளோ ஒரு சுவையாக இருக்குன்னு. ம் ஆ அருமையாக இருக்கும். ம் அது மட்டும் இல்லாமல் இந்த சமையலை முடிய அப்படியே பசியும் தூள் கிளப்பு. அப்போ எப்படி இருக்கும்? நல்ல பசியோடு இருந்து எங்களுக்கு விருப்பமான ஒரு சாப்பாட்டை சாப்பிட அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். ம் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு கால் பொரியல். இன்னொரு தடவை கண்டிப்பாக நான் வந்து இறால் சமைக்கும் போது மரவள்ளிக்கிழங்கோட சமைப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இறால் கறி சமைக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக மரவள்ளிக்கிழங்கு கறி இருக்கும், நல்லா இருக்கும். அது நீங்கள் எத்தனை பேர் அப்படி சாப்பிட்டீங்களோ இல்லையா, உங்களுக்கு அப்படி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க. அதை வந்து நான் சொல்கிற போல் இறால் குழம்போட மரவள்ளிக்கிழங்கு சேர்த்து சோத்தோட சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டை சொல்லுங்க எப்படின்னா. ம் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். குழம்பு செய்வாங்க. மற்ற வந்து நல்ல தண்ணி குழம்பாண்டு வைக்கிறேன்னா நான் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் திரட்டலாக தான் வச்சேன். நல்லா இருக்கும். தொடர்ச்சியாக வெள்ளை சோறு தான் சமைச்சது. இன்றைக்கு குத்தரிசி சோறு. ம் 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 சூப்பர் சாப்பாடு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ இறால் மூஞ்சி சாப்பிடணும். அதுக்கப்புறமா எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சால் முட்டை சாப்பிடணும், அப்புறமா கக்கரிக்காய் சாப்பிடணும். அப்புறமா வந்து சொல்லுவாங்களே அரை வயிறு சாப்பாடு அரை வயிறு தண்ணி என்று. அந்த தண்ணியே வடிவாக குடித்தா தான் சாப்பாடே செரிமானமாகும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும், சரியோ?
அந்த இவ்வளோ முடிக்க நாடி நான் என்னுடைய அளவுக்கு ஏற்ப தான் உண்மைக்குமே சாப்பாடு போட்டேன்னா வேறு லெவல் சாப்பாடு. இப்படி நீங்களும் வந்து இறால் குழம்பு வைக்கும் போதே பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே ஒவ்வொரு கறிக்கும் ஒரு விதமான சுவை போகிறேன்னு சொல்கிறது. அதாவது வந்து நான் சொன்ன சுவை ஊட்டின்னு சொல்லல, இறால் கறின்னு சொன்னாலே அதுக்கு வெந்தயம் தான் முக்கியம். வெந்தயமும் உள்ளியும் அதான் நான் அந்த ஒரு டேஸ்ட்டே இன்னும் என்ன சொல்கிற சுவையை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இப்போ நீங்களும் வந்து நான் இறால் குழம்பு எப்படி வச்சு நான் சொல்லி பார்த்துருப்பீங்க. இருக்கிறத கொண்டு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. அதே ஒரு மனநிறைவான சாப்பாடாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நான் இந்த சாப்பாட்டு காணொலியை முடித்து கொள்ள போகிறேன். என்னுடைய சமையலையும் பார்த்துருப்பீங்க. சமையல் காட்சியை நான் காட்சிப்படுத்தும் போது அதில் சொன்ன வசனங்களை மறக்கக்கூடாது காய்ஸ். அப்போ அதனாடி அந்த என்னுடைய வீடியோக்களை அதை நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்ல வேணும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைய தினம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சுபாஷ் கிச்சனுக்கு சுபாஷ் எல்லாம் சம்டைம் நானும் நாளைய நாள் நாளைய நாள் பார்த்துக்கொள்ளும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்கள் சார். பாய்.